கதிரு, காவியா, கதிரு, காவியா, சாப்பிடலையா?
என்னம்மா? ஆந்தா வந்துட்டேன் வந்துட்டேன். என்னம்மா என்ன சாப்பாடு?
ம், உப்புமா.
உப்புமாவா? அம்மா இதெல்லாம் ரொம்ப தப்புமா.
ஏய், என்னடி?
அம்மா கஷ்டப்பட்டு காலையில வேலைக்கு போயிட்டு ராத்திரி தான் வீடு வரேன். இப்படி உப்புமாவை ஆக்கி போடுறியே, இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்காம்மா? மனசாட்சி இல்லையாம்மா? வாரத்துல ரெண்டு நாள் இந்த உப்புமா தாம்மா, இதெல்லாம் ரொம்ப தப்புமா.
ஏண்டி, நேற்று ராத்திரி சுட்டு வச்ச இட்லி எல்லாம் ஒருத்தரும் சாப்பிடல, உங்க அப்பா மட்டும்தான் சாப்பிட்டாரு. மொத்தத்தையும் எடுத்து என்ன கீழே கொட்ட முடியும்? அதான் காலையில இட்லி உப்புமா பண்ணி வச்சிருக்கேன், உதுத்து சாப்பிடு எடுத்து.
ஐயோ என்னம்மா, எல்லா பிள்ளைங்களும் படிக்கும்போது அவங்க வீட்டுல இருந்து விதவிதமா செஞ்சு கொடுப்பாங்க. நீ படிக்கிற காலத்துல இருந்து இப்ப வேலைக்கு போற காலம் வரைக்கும் இந்த உப்புமாவே தாம்மா போட்டுக்கிட்டு இருக்க. முடியலம்மா என்னால முடியல.
முடியலன்னா காலங்காத்தால நேரமாக எந்திரிச்சு அடுப்பை பற்ற வச்சு சமையலை செய்யணும், அதுக்கும் வலிக்கும். காலங்காத்தால நேரமாக எந்திரிக்கிறதுக்கே வலிக்கும். அப்படின்னும் போது இருக்கிறதா தின்னுட்டு போகணும். இதுக்கெல்லாம் வலிக்குதுன்னா வெறும் வயிற்றோட தான் போய் காயணும்.
மனசாட்சி இல்லையா உனக்கு?
கல்யாண வயசு வந்துருச்சு, இன்னமும் வீட்டு வேலை பார்க்க தெரியல. அதுக்கே உனக்கு மனசாட்சி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. இதுல நீ எனக்கு வேற கேக்குறியா? இருந்ததை தின்னுட்டு வாயை மூடிட்டு போடி.
பிறக்கும் போதே பணக்கார வீட்டில் பிறந்திருக்கணும். அதை விட்டுப்புட்டு இவங்க வீட்டில் பிறந்தே இல்லை. என்ன சொல்லணும் என்ன சொல்லணும், முடியல. இதை தின்னு தானே ஆகணும்.
என்ன சலக்கணக்கா நிக்கிற? உன் அண்ணன் எங்கடி?
ம், உள்ள இருப்பான்.
நானா தின்னு வீணா போகாம போ, போய் அவனையும் கூட்டிட்டு வா. பசியோட இருப்பான். நேத்தும் ஒழுங்கா சாப்பிடவும் இல்லை, மண்டபத்துலயும் ஒழுங்கா சாப்பிடல, ராத்திரியும் சாப்பிடல.
ஓடுறது உப்புமா, இதை போட்டால் மனுஷன் திம்பானா?
நீ எருவ மாடு தானே, நீ திங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போ.
நல்லா கவுண்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா நம்ம அம்மா. ம்.
சாப்பாடு ஆயிடுச்சா?
ஆ, உப்புமா தான் செஞ்சு வச்சிருக்கேன்.
எங்க உங்க ரெண்டு பேத்தையும் ஆளை காணோம்?
இந்தா காவியா கூப்பிட்டுட்டு வர போயிருக்கா கதிரை.
ம் ம் சரி.
டே அண்ணா சாப்பிட வாடா. டே அண்ணா, ஓய் டே அண்ணா, டேய்
என்ன காவியா?
அம்மா சாப்பாடு போட்டு வச்சிருச்சு, வா சாப்பிட.
எனக்கு பசி இல்லை, போ.
பசி இல்லையா? டேய் நேற்றும் சாப்பிடல இன்னைக்கும் சாப்பிடலை. இந்த உப்புமாவை பார்த்தோன்னா இன்னமும் பசியே வராதுடா. எனக்குமே தான்டா பசியே இல்லை. இந்த உப்புமாவை பார்த்தோன்னே காலையில் அம்புட்டு பசி. நல்லா ஒரு வெட்டு வெட்டணும்னு நினச்சா இந்த உப்புமாவை ஆக்கி போட்டு மனுஷ மூடையே ஸ்பாயில் பண்ணி வச்சுடா அந்த அம்மா.
காவியா தயவு செஞ்சு என்னை தனியாக விடு காவியா.
டே இப்போ என்னடா ஆச்சு? இடியா விழுந்து போச்சு. இப்போ மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு இந்தா மூளையில் படுத்து கிடக்குறான். வாடா எந்திரிச்சு சாப்பிட.
ஏ மூட் அப்செட்டாக இருக்குது, தயவு செஞ்சு போப்பா ப்ளீஸ்.
ஏ காலையில் வேலைக்கு போகிறது இல்லையா? அப்பா கத்த ஆரம்பிச்சிருவாரு, சாப்பிட வந்துட்டாரு, அப்புறம் அவ்வளோதான்.
ஐயோ சரி நான் வாரேன் போ.
வாடா, வரலைன்னா அதுக்கு என்ன பிடிச்சி திட்டுவாங்கடா.
உனக்கு உன் கவலை, எனக்கு என் கவலை.
எல்லாத்துக்கும் ஒரே கவலை தாண்டா. என்னடா பண்ணுறது? நேற்று ஒரு நிச்சயத்தில் எதையாவது ஒன்று பண்ணுவோன்னு பார்த்தேன். அப்பாவை பார்த்தோனையும் கோலை நடுங்கி போச்சு. பில்டிங்கு ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டு வீக்குன்ற கணக்கா அவர் வேற குரு குரு குருன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாரா. அதில் பயத்துலேயே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரிலடா. அதான்டா ஒன்றும் பண்ண முடியல. ஆனாலும் விடு, கல்யாணத்துக்குள்ளே எதையாவது ஒன்று பண்ணிடலாம், சரியா? வா.
நீ வேற காமெடி பண்ணிட்டு இருக்காத, தயவு செஞ்சு போ அங்கிட்டு.
அட வாடாடே வாடா, நான் மட்டும் படுற கஷ்டத்தை நீயும் படணும்ல. வா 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 வா, அந்த உப்புமாவை நீயும் வந்து கொட்டிக்க. வா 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 வா.
ஓ, இதுவும் கேட்க மாட்டேன். சரி போ, வாரேன்.
வந்தாதான் நான் போவேன்.
அட போமா, வாரேன்.
நீ முன்னாடி போனா நான் பின்னாடி வரேன்.
எனக்கே பாட்டா?
இல்லை, சமீப காலமாக நீ பாடலை, அதான் உன்னோடைய டிபார்ட்மெண்ட்டை நான் எடுத்துக்கிட்டேன். நீ முன்னால் போனா நான் பின்னால் வரேன். சரி சரி, சிரிச்சிட்ட, வா வா.
சாப்பாடு தட்டுல போட்டு காஞ்சிட்டு இருக்குது. இந்த சாப்பாடு கூட இல்லாம எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உள்ள ரெண்டு பேரும்? ஆ,
வந்துட்டோம்ப்பா.
சாப்பாட்டுக்கு என்னைக்கு மரியாதை கொடுங்க, மதிப்பு கொடுங்க. இப்படி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பிற்காலத்துல ரொம்ப கஷ்டப்படணும். இந்த சாப்பாடு கூட இல்லாம எத்தனையோ பிள்ளைங்க வழி இல்லாம ஒவ்வொரு நாளும் செத்து மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு போட்டு வச்சு அதை திங்கிறதுக்கு வலிக்குது. ஆ,
டேய் கதிரு, சாப்பிடலையா? போட்டு வச்சிருக்கு.
பசி இல்லைம்மா.
டேய், நேற்று மண்டபத்துலேயும் சாப்பிடல, ராத்திரியும் சாப்பிடல, இப்பயும் சாப்பிடல. இப்படி சாப்பிடாம இருந்து உடம்பு கெடுத்துக்க போறியா? கம்முன்னு வந்து சாப்பிடு வா.
மா வேண்டாம்மா.
பாரு, என்ன புது புது பழக்கம் பழகிட்டு. வா வந்து சாப்பிடு வா வா.
வேண்டாம்மா, பசி இல்லைம்மா.
என்ன கல்யாணம் பிடிக்கலன்னு உன் பையன் என்ன இப்ப உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காரோ?
ஏங்க இப்போ கத்திட்டு இருக்கீங்க? முதல்ல எல்லாம் நாங்கள் கத்துறோம் நாங்கள் கத்துறோம், வெளியே சத்தம் கேட்குது, ஊரில் உள்ளவங்க பார்க்குறவங்க சிரிப்பாங்க வைப்பாங்கன்னுவீங்க. இப்போ நீங்கள் தான் கத்திட்டு இருக்கீங்க, நாங்கெல்லாம் அமைதியாயிட்டோம்.
இங்க பாரு, உனக்காக நல்ல வரன் அமைச்சு வச்சிருக்கேன். இந்த மாதிரி சாப்பிடாம இருக்கிறதுனால என் மனசு ஒண்ணும் மாறாது. சாப்பிடலன்னா அப்படியே கடனை விட்டுட்டு போயிருவேன்.
ஏய் சாப்பிட்ற, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க?
செய்யறது உப்புமா, இதில் வேற சாப்பிடுமாமா. என்ன கொடுமை சரவணன் இது. இதுவே ஒரு சிக்கனோ மட்டனோ மீனோன்னு இந்த மாதிரி எறா சுறா புறான்னு என்ன அது ஒன்று செஞ்சுருந்தாவது சாப்பிடலாம். அதை விட்டுப்புட்டு இந்த உப்புமாவை சாப்பிடு சாப்பிடுன்னு என்ன இவங்க பண்ணுற கொடுமை.
வேண்டான்னா விடுமா, பசி இல்லை எனக்கு.
இப்ப வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கால, இப்ப எதுக்கு நீ அவன்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க? பட்னியா கிடக்குனா பட்னியா கிடக்கட்டும், விடு.
கதிரு ஐயா,
என்னே மணியன்னு கொஞ்சிக்கிட்டு இருந்தா சோத்தோட அருமை என்னன்னு தெரியாது. வயிறு காயணும், காஞ்சாதான் அந்த சோத்தோட அருமை என்னன்னு தெரியும். அவன் அவன் வயிறு காஞ்சா தன்னை பால வந்து சாப்பிடுவான். என்ன வீம்பு புடிவாதம், என்னமோ வசதியா கொடுத்து விட்டாங்க. ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரது ஒரு பெரிய குத்தோன்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காம.
காதலின் கேள்விக்கு தென்றலின் பதில் என்ன? மௌனமா மௌனமா.
வித்யா, வித்யா, வித்யாமா இங்க பாருமா, சாப்பாடு கொண்டு போகாம போறா பாரு, காதுலே வாங்காம. வித்யா, இந்த தம்பி இருக்குல்ல, இந்த தம்பிட்டு கொடுப்போம். தம்பி, நீங்க போற வழியில இந்த ஆத்தங்கர பக்கமா போவீங்க இல்ல இப்படி சுத்திக்கிட்டு போவீங்களா?
ஆத்தங்கர வழியில தான் ஆண்டி.
எப்பா போற வழியில என் புள்ள அங்கிட்டு தான் கம்மாக்கரை பக்கம் உட்காந்துருப்பா, அவகிட்ட அப்படியே கொடுத்துட்டு போயிடுறீங்களாப்பா?
ஆ சரி ஆண்டி.
நேத்தும் சாப்பிடல, ராத்திரியும் சாப்பிடல, இதான் காலையில சாப்பாடு கட்டி வச்சிருக்கேன், சாப்பிடாம அவ பாட்டுக்கு போறா. மழை வேற வந்துகிட்டு இருக்குது அப்பைக்கு அப்ப. அதான் சரி இந்த கொடையை எடுத்துட்டு போடின்னு அங்கே எடுத்து வச்சா அதை மறந்துட்டு அவ பாட்டுக்கு போறா. அப்படியே கொடுத்துருப்பா. ஏன்னா நான் அங்கிட்டு போனோம்னா இங்கிட்டு போய் அலைய முடியாது.
ஆ, ஆ, சரிங்க ஆண்டி.
அப்புறம் பக்கத்தில் எல்லாருமே சொன்னாங்க, கயல் பொண்ணுக்கும் உனக்கும் நேற்று என்னமோ நிச்சயமாம்ல, எங்ககிட்ட எல்லாம் ஒரு வார்த்தையே சொல்லலை பாத்தியா?
ம் ம் சொல்கிறதா?
எப்படியோப்பா அந்த பொண்ணு ரொம்ப நல்லமான பொண்ணு, உனக்கு ஏற்ற பொண்ணு. என் பொண்ணு கூட சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணுமான்னு. அந்த பொண்ணு உனக்கு அமையுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமா இருக்குப்பா. ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், நீடோடி வாழணும். என்ன ஒரு வருத்தம், எங்களையெல்லாம் கூப்பிடல, ஏற்ற வீட்டில் தான் இருக்கேன், எல்லா விஷயத்துக்கும் அம்மா சொல்லுவாங்க, இந்த இதை மறந்துட்டீங்க பார்த்தீங்களா?
இல்லை, திடுதிப்புன்னு முடிவு பண்ணியாச்சு, அ- அதான்.
எப்படியோப்பா சந்தோஷமா இருந்தா எனக்கு ஒரே சந்தோஷம்தான். இந்தாப்பா கொடுத்துரு.
ம் சரி ஆண்டி.
காலையில எந்திரிச்சா அவ கத்துறா, சரி பகல்ல கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா இவ கத்துறா. இவளுக ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு பெரும் பாடா இருக்குது. ஒரு காலத்துல எப்படி இருந்தேன், எல்லாத்தையும் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்கிக்கிட்டு நேர நேரத்துக்கு சாப்பாடு குழம்புன்னு எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கி தின்னுக்கிட்டேன்னு எம்பிட்டு சந்தோஷமா இருந்தேன். மொத்தத்தையும் குளித்தோண்டு பொழைச்சிட்டான் என் புருஷன், அந்த சொட்ட பையன். அவனை ஒரு நாள் நான் சும்மா விட மாட்டேன். ஆயுசுக்கு இப்படி காயினை களி திங்க வச்சுட்டானே, படுபாவி படுபாவி, அவன் உயிர் போவேன். ஐயோ. ஏய் ஹோய், உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? தடி, இந்த போலீஸ் அம்மா வேற வந்துருச்சு. ஏடி, அங்க எல்லாரும் போயிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீ என்னடி ஒய்யாரமா என்னமோ வீட்ல தூங்கி எந்திரிக்கிற மாதிரி இங்க வந்து படுத்து கிடக்குற? ஜெயிலர் அம்மா, தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிருச்சுமா. அதான் தலை சுத்துதா? ஒரு ஆணி எடுத்து உச்சாந்தலையில நங்குன்னு ஒண்ணு போட்டோம்னா தலை சுத்தாது, நேரா நெட்டுக்கிட்டு நிக்கும். பாக்குறியா? அங்க இருக்கிற எல்லா கைதிகளும் போயிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீ மட்டும் ஒய்யாரமா உட்கார்ந்துகிட்டு இருக்க. அந்த அளவுக்கு உனக்கு திமிரு எகத்தாளமாயி போச்சு. அன்னைக்கு அன்னைக்கு அடி அப்பப்ப கொடுத்தாதான் நீ சரிப்பட்டு வருவ போல இருக்கு. இல்லைன்னா உடம்பு பற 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 பறன்னு இருக்குமா? இல்லைங்கம்மா, ராத்திரியில ஒரே தூக்கம் இல்ல, அதான். ஆமா, அப்படியே வெட்டி முறிச்சு கிழிக்கிறாளுக அவளுங்களுக்கு தூக்கம் வராம போறதுக்கு. நீங்களாம் எங்கிட்ட தப்பிச்சு போயிடக்கூடாது, நாங்களும் விடிய விடிய காவ காத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா கொரட்டை விட்டு தூங்கிவிட்டு இன்னும் தூக்கம் வரலையா? தூக்கம் வேறு, இது உன் வீடு கிடையாது சரியா, ஜெயிலு. இங்க எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். அதை விட்டுவிட்டு வேற மாதிரி இருந்த உரிச்சு உப்பு கண்ண மாட்டேன். போடி. ஐயோ, கண்ணத்தை பிடிச்சி கிள்ளி போட்டாளே. ஐயோ அம்மா வலிக்குதே. ஒரு காலத்துல அந்த குட்டி குரங்கு அப்படித்தான் பிடிச்சி நான் கிள்ளுவேன், அவளை அழ வச்சு பார்த்து சந்தோஷப்படுவேன். இன்னைக்கு இதெல்லாம் எனக்கு நடக்குதே. போடி வேகமா. அப்பா, இதுங்களுக்கு பதிலா எரும மாட்டையே மேய்ச்சிட்டு போயிடலாம்ப்பா. காதுலே விழுக மாட்டேங்குது, ரெண்டு அடைச்சுக்கும் போல இருக்கு. நங்கு நங்குன்னு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துன்னு சரிப்பட்டு வரும் போல. பண்றது எல்லாம் தப்பு தப்பு நிரூபிச்சு உள்ள வந்துட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டு திரியிறியா? அதிகாரம் இரு இரு, உனக்கு இருக்குது.
சரிங்க சம்மந்தி, எல்லாருமே நேத்து நிறைவா சந்தோஷமா தான் போனாங்க. ஆமாங்க,
நான் கூட நிச்சயம் எப்படி பண்ண போறோமோ என்னமோ தெரியல. ஒரு நாள் கூட டைம் இல்லை, ஒரு ராத்திரியில எப்படி எல்லாம் இருக்குமோன்னு நினைச்சேங்க சம்மந்தி. பரவாயில்லைங்க, எல்லாமே நல்லா பண்ணியிருந்தீங்க.
ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கோங்க, மொத்த சொத்து அவளுக்கு தான். அப்படி இருக்கும்போது சிம்பிளா பண்ண முடியுங்களா?
சரிங்க சரிங்க. பையனோட நம்பர் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன்.
ம் சரிங்க.
ஏன்னா நம்ம திடுதுப்புன்னு ஒரு முடிவெடுத்து பிள்ளைக்கும் பையனுக்கும் கல்யாணம் பண்ணுவோம்னு முடிவு பண்ணிட்டோம். அதுங்க ரெண்டு பேரும் பேசி சந்தோஷமா இருந்தாதான், அதுங்க மனசு விட்டு பேசினாதான் அதுங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அதான் ஃபோன் நம்பர் அனுப்பியிருக்கேன். மருமவளை ஃபோன் பண்ணி பேச சொல்லுங்க. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுனாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு.
சரிங்க சம்மந்தி, சொல்லிட்டீங்கல்ல.
ஏன்னா நம்ம காலத்துல எல்லாம் வந்து நம்ம என்ன கல்யாணத்துக்கு அப்பா அம்மா முடிவு பண்ணிடுவாங்க. பொண்ணு முகத்தை பார்க்க கூட மாட்டோம். இதுதான் பொண்ணுன்னு உட்கார வைப்பாங்க, கல்யாணம் பண்ணுவோம், வேலை முடிஞ்சுது. இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் மனசு விட்டு பேசணும் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கண்டிஷன் போடுறாங்க. அதனால அவங்களுக்கும் நிறைய ஆசைகள் இருக்கும்ல, அதுக்காக தான்.
சரிங்க சரிங்க, நான் பாப்பாட்ட கொடுத்துட்றேன்.
சரிங்க, நான் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன், எனக்கு டைம் ஆயிட்டு. சரி பாருங்க, வச்சிருவா.
ஆ ஓகேங்க, ஓகே ஓகே.
யாருங்க?
எல்லாம் நம்ம சம்மந்தி தான்.
என்னவாமா?
நிச்சயமெல்லாம் ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தீங்க, சீரும் சிறப்புமா இருந்துச்சு, எல்லாருமே வந்து மனசு நிறைஞ்சு போனாங்க அப்படின்னு ரொம்ப இதா பேசிட்டு இருக்காரு.
ம் சரி சரி.
அப்புறம் மாப்பிள்ளையோட ஃபோன் நம்பர் கொடுத்தாரு, பொண்ணுகிட்ட கொடுங்க, ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசட்டும் அப்படின்னு.
ஏங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எதுக்குங்க?
ஏ இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் மனசு விட்டு பேசணும்னு நிறைய யோசிப்பாங்கல்ல. முதல்ல இருந்த கல்யாணம் தான் எப்படி எப்படியோ ஆயிப்போச்சு. இப்ப இருக்க கல்யாணத்துல பிள்ளைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அதுக்காக தான் சொல்றேன். மனசு விட்டு ரெண்டு பேரும் பேசினாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்ல.
ம் சரி, உங்க விருப்பம்.
கையில கையில
ஆ வாரேன்
அண்ணி எதுவும் ஃபோன் பண்ணாங்களா?
இல்லைங்க, நேற்று ராத்திரி ஃபோன் பண்ணதான், இன்னும் காலையில் ஃபோன் பண்ணல. அப்புறமேட்டுக்கு எதுவும் ஃபோன் பண்ணுவாங்க, இல்லைன்னா வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, கல்யாண வேலையில ஊர் பட்டது இருக்கு, பத்திரிக்கையெல்லாம் அடிக்கணும். நமக்கு சொந்த பந்தம்னு பெருசா இல்லை, அன்னைக்கு தான் தெரியும். அவங்களெல்லாம் கூப்பிட்டு எத்தனை பத்திரிக்கை போடணும், எத்தனை பேரு அப்படி இப்படின்னு சொல்லி மொத்த லிஸ்டிங் எழுதிக்க. நான் பத்திரிக்கை ஆளை கூட்டிட்டு வரேன், மொத்தத்தையும் பார்த்துக்கலாம். சரியா?
ஆ சரிங்க. ஏங்க இப்போ மாப்பிள்ளை வீடு தனியாக பொண்ணு வீடு தனியாக அடிக்கிறோமா, இல்லை மணமகள் மணமகன் சொல்லி ரெண்டுக்குமே ஒரே தான் அடிக்கிறோமா?
இன்னும் சம்மந்திட்டு அதை கேட்கல. முதல்ல இந்த பேர் லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க, மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்பா.
ஆ எம்மாடி, மாமா கூப்பிட்டு இருந்தாரு.
அப்பா.
அதாம்மா மாப்பிள்ளையோட அப்பா
ம் சொல்லுங்கப்பா.
மாப்பிள்ளையோட நம்பர் அனுப்பியிருக்காரு, மனசு விட்டு பேசுங்கன்னு சொல்லி. நம்பர் உனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுறேன், மாப்பிள்ளை கிட்ட பேசிடு. சரியா?
ஐயோ வேண்டாம்ப்பா அதெல்லாம்.
ஏமா இந்த காலத்து பிள்ளைங்க ஃபோன் நம்பர் கிடைச்சா உடனே ஃபோன் பண்ணி பேசுறாங்க வைக்கிறாங்க. எதுக்குமா தயக்கம் படுற? ஃபோன் நம்பர் தானே பேசு.
இல்லைப்பா, ஒரு மாதிரி பயமாக இருக்கு.
ஏங்க நீங்கள் போங்க, நான் பேசிக்கிறேன்.
சரி, அம்மாவும் பிள்ளையும் என்னமோ பேசுங்கம்மா, நான் போறேன்.
எம்மாடி மனசு விட்டு பேசணுமா, அதுக்கு தானே அப்பா நம்பர் வாங்கி தராரு.
இல்லைம்மா, ஏற்கனவே இப்படி தான் அந்த சரவணன் கிட்ட நான் பேசினேன், அது பாதியிலே நின்றுச்சு. அந்த மாதிரி இது எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தோணுதுமா.
ஏம்மா அவன் ஒரு ஆளுன்னு நீ அவனை பற்றி நினச்சிட்டு இருக்கியா? ம், இவங்க வேற அவங்க வேறம்மா. தங்கத்துக்கும் தகரத்துக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியலையா?
அதுக்கு இல்லைம்மா, ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கு அதான்.
இங்கே பாரு, எந்த சங்கடமும் வேணாம் சரியா? இப்போ நானும் உங்கள் அப்பாவும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணோம். இன்ன வரைக்கும் எத்தனையோ கஷ்ட நஷ்டத்தை நாங்கள் ரெண்டு பேருமே அனுபவிச்சிருக்கோம், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து. அதுக்கு காரணம் என்ன? அவர் என்னை புரிஞ்சுக்கிட்டாரு, நான் அவரை புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி தான் நீயும் அவரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க. உன்னை பற்றி அவருக்கு தெரியணும், அவரை பற்றி உனக்கும் தெரியணும். ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசினா மட்டும்தான் காலம் முழுக்க சந்தோஷமாக வாழ முடியும். சரியா? மாப்பிள்ளைகிட்ட பேசு.
ம் சரிம்மா.
மழை வந்துட்டு இருக்கு, எப்படி எப்படி மழையும் பார்க்காம இவ பாட்டுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கான்னு தெரியலையே. ஷோ, இதயம் ஒரு கண்ணாடி, உனது பின்பம் விழுந்ததடி, இதுதான் உந்தன் சொந்தம் இதயம் சொன்னதடி.
க கதிர், நீங்கள் எங்கே இங்கே?
ஏன் இப்படி மழையில உட்காந்துருக்க?
இல்லை, கொடை எடுத்துகிட்டு வரல.
உங்க அம்மா கொடையும் சாப்பாடும் கொடுத்து விட்டாங்க, ஏதோ சாப்பிடலையாம்மா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். எங்கள் அம்மாவுக்கு தெரியல. நீ கொடையை கொடு. எங்கள் அம்மாவுக்கு வேற புரியறதே இல்லை, யார் யார்கிட்ட எதை எதை கொடுக்கணும்னு தெரியறதும் இல்லை.
ஏன் வித்யா, நான் கொண்டு வந்து தரக்கூடாதா?
ஹலோ, யார் பேசுகிறீங்க?
கண்டுபிடிங்க பாப்போம்.
ஏங்க ராங் நம்பருங்க.
Hello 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 hello, wrong நம்பர்லாம் கிடையாது, கட் பண்ணிடாதீங்க. நான் தான் கயல் பேசுகிறேன். கதிர் தானே பேசுகிறது?
கயல், நான் அப்புறமேட்டுக்கு பேசுகிறேங்க.
ஏங்க எதுவும் ப்ராப்ளமா?
எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் அப்புறமேட்டுக்கு பேசுகிறேங்க, வைங்க.
ஓகேங்க, உங்கள் டேடி தான் நம்பர் கொடுத்தாங்க, ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசுங்கன்னு சொல்லி அதான் ஃபோன் பண்ணேன். நீங்கள் பிஸியாக இருக்கீங்கன்னா ஓகே, ஒர்க்கை பாருங்கள், ஃப்ரீ ஆகிட்டு பண்ணுங்க. நான் வச்சிடுறேன். Take care.
வித்யா, என் மனசு ஏன் உனக்கு புரியலைன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. என் மனசில் நீ மட்டும்தான் வித்யா இருக்க. எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. உனக்கும் புரியல, என்னை பெத்த என் அப்பாவுக்கும் புரியல.
இங்கே பாருங்க, உங்களுக்கு இப்போ என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. முதல்ல தான் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் கூட சரி ஏதோ அறியாமல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினச்சேன். பட் இப்போ நீங்கள் வேற ஒரு பொண்ணுக்கு உரித்தானவர். இப்படி சும்மா வந்து என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க.
எல்லாரும் அவங்கவுங்க மனசில் இருக்கிறத சொல்கிறீங்க, என் மனசில் இருக்கிறத சொன்னால் மட்டும் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க.
தயவு செஞ்சு போங்கன்னு சொன்னேன். ம் எப்படிதான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு, நம்மக்கிட்டேயும் வந்து பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் ஒரு மனுஷங்களா? ச்சே.
சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தல் நியாயமா நியாயமா?
சாரி கதிர், என்னை மன்னிச்சிடு. உங்கள் அப்பா பேசின வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என் மனசில் ஊசியாக தைச்சிருக்கு. இதுக்கு மேலேயும் நான் மறுபடியும் காயப்பட விரும்பலை. என் பெற்றவங்களை கஷ்டப்படுத்தவும் விரும்பலை. காயம் எனக்காகவே இருந்துட்டு போட்டும். உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கட்டும். கயல் ரொம்ப நல்ல பொண்ணு. அவளுக்கு உன்ன மாதிரி ஒரு பையன் அமையிறது அவள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். என் தோழிக்காக விட்டு கொடுக்கறதுல நான் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன். என்னம்மா மாப்பிள்ளை கிட்ட பேசுனியா?
ம் பேசினேம்மா.
என்ன சொன்னாரு?
அவரா பிஸியாக இருக்கேன் அப்படின்னாரு. சரி இந்த டைம் வேறு ஒர்க்கு இருக்கும்ல, அதான் சரி அப்புறமேட்டுக்கு கூப்பிட்றேன்னாங்க. நானும் சரி அப்படின்ட்டேன்.
சரி சரி, அப்பைக்கப்ப நீ தான் ஃபோன் பண்ணி சாப்பிட்டீங்களா வச்சிங்களான்னு கேளு. அப்போ தான் உன் நினப்பு அவங்களுக்கும் வரும். சரியா?
அம்மா கேட்குறது பிரச்சனை இல்லை, கேட்கலாம். ஆனால் அவங்க எதுவும் என்னை தப்பாக எடுத்துக்கிட்டா, என்னடா இந்த பொண்ணு இப்போ தான் என்கேஜ்மெண்ட் ஆனுச்சு, அதுக்குள்ளே சும்மா நொய் நொய் நொயின்னு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கா, மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான்னு தப்பாக எதுவும் எடுத்துக்கிட்டா என்னம்மா பண்ணுறது?
அதெல்லாம் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. சரியா? பேச பேச அப்படியே வந்துடும். சரியா?
ம் சரிம்மா.
உங்கள் பெரியம்மா வீட்டிலேருந்து எல்லாரும் வாரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிச்சயம் முடிச்சாச்சு, பத்திரிக்கை வேற நீ அடித்து எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சாதான் கல்யாணத்துக்கு வருவாங்கன்னு. பத்திரிக்கைக்கு பேரெல்லாம் எழுதணும், யார் யாருக்கு என்னென்னு.
நீயும் உனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களோட நேமை எழுதிட்டு வந்து கொடு, சரியா? மொத்தமாக எல்லாத்துக்கும் பத்திரிக்கை போடுறதுக்கு.
ம் சரிம்மா.
முதல்ல நடந்த கல்யாண வேலையில தான் ஒரு வேலையும் இல்லாமல் உதவும் ஒரு ரெண்டு சந்துக்குள்ளே ஏதோ ஒரு ரெண்டு மூளைக்குள்ளே முடிகிற மாதிரி முடிஞ்சு போச்சு. ஆனால் இனி அப்படி இல்லை. எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் வர வச்சு சொந்தம் பந்தம்னு எல்லாம் கூடி இருந்து எல்லாம் டிவியில் பார்க்குற மாதிரி உனக்கு மெகந்தி போட்டு மஞ்சள் நீர் ஊற்றி எல்லா சொந்த பந்தமும் வந்து உனக்கு சாப்பாடாக்கி போட்டு, அப்பா அப்பா நினச்சி பார்க்கவே எனக்கு அம்புட்டு சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் உங்கள் அப்பாவுக்கெல்லாம் அப்படி ஒரு வாழ்க்கையே இல்லை ஓடி போய் கல்யாணம் பண்ணதுனால. ஆனால் உனக்கு எல்லாமே இருக்க, சொந்தம் எல்லாம் சூழ உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணுன்றது உன்னோட கனவோ என்னவோ தெரியலை. ஆனால் உங்கள் அப்பாவோட கனவு அப்படி ஒரு கனவு இருக்குது. அதையெல்லாம் இப்போ நிறைவேற்றிக்கணும்னு நேற்று ராத்திரியெல்லாம் அவ்வளோ பேசிகிட்டு இருந்தார். எனக்கு ஏங்க படுங்கங்க, காலையில் எதாக இருந்தாலும் பேசிக்கலான்னு கேட்கவே இல்லை. என் பொண்ணுக்கு இதை பண்ணணும், என் பொண்ணுக்கு அதை பண்ணணும், அப்படி இப்படின்னு ஆச்சா போச்சான்னு அத்தனை இது. அதையெல்லாம் இந்த கல்யாணத்தில் உனக்கு நடத்தி வைக்கணுமா, அது எங்கள் ரெண்டு பேரோட ஆசையுமே.
சரிம்மா.
இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாருமே அசந்து போகணும். நம்ம சொந்தம் பந்தம் எல்லாருமே நம்மளை ஏளனமாக பேசினவங்க எல்லாருமே அசந்து போகணும். பொண்ணுக்கு எப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க பாருன்னு.